தொழில் சார்ந்த பிரச்சனை, கெரியர் சார்ந்த பிரச்சனை அப்படின்னு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா, செவ்வாய் மற்றும் சனி கர்மா தான் அதிகம் பாதிக்கப்படுகிறார்கள். கிருத்திகை, பூரம், மூலம், ரேவதி, இல்லை புனர்பூசம், சுவாதி, அவிட்டம், கன்னி ராசி, கன்னி லக்னம், இல்லை கும்ப ராசி, கும்ப லக்னம், இந்த நட்சத்திரங்கள், இந்த ராசிகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகம் பாதிக்கப்படுறாங்க. அதிலும் சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லோ ப்ரோக்ரஸ்னால பாதிக்கப்படுறாங்க. சிலர் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயுமே அவங்களுக்கு வந்து அந்த கொலீக்ஸும் செட் ஆக மாட்டாங்க, கூட வேலை செய்யக்கூடிய நபர்களும் செட் ஆக மாட்டாங்க, முதலாளியும் செட் ஆக மாட்டார். இந்த மாதிரி பிரச்சனையை சந்திக்கக்கூடிய நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயினுடைய கர்மா. இவங்க ரெண்டு பேர் தான் பிரதானமாக கெரியர்ல பிரச்சனையை சந்திக்கக்கூடிய நபர்களாக இருக்கிறாங்க. செவ்வாய் கர்மா பிரச்சனையை சந்திக்கிறதுக்கான ஒரு மூல முதற் காரணம் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவங்களோட நேச்சர், அவங்களோட கேரக்டருங்க. ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான ஆட்கள், யார் என்னன்னு பார்க்க மாட்டாங்க. இஷ்டத்துக்கு என்ன தோணுதோ அதை வந்து பட்டு பட்டுன்னு முகத்தில் அடித்த மாதிரி பேசிடுவாங்க. அந்த ஒரு நெளிவு சுழிவு சூதுவாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் தெரியாத ஆட்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாயினுடைய கர்மா தான். ஒரு ஆஃபீஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அது கிட்டத்தட்ட ஒரு வண்டலூர் ஜூ மாதிரி. அதில் ஒவ்வொரு ஜந்துவும் ஒவ்வொரு ரகம், ஒவ்வொரு விதம். நீங்கள் ஒரு ஆஃபீஸில் போயிட்டு எல்லாரும் சரியாக இருக்கணும், கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்கவே முடியாது. ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாகவும் கரெக்டாகவும் ஒரு வேலையை ரொம்ப நூல் பிடிச்ச மாதிரி செஞ்சுட்டு பர்ஃபெக்டாக செஞ்சுட்டு, மற்றவங்க வந்து யாராவது ஏதாவது சொல்கிறாங்க, ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுறாங்க அப்படின்னா அது இவங்களுக்கு பிடிக்காம அவங்கக்கிட்ட இவங்க சண்டைக்கு போயிடுவாங்க. நீங்கள் ஓவர் பர்ஃபெக்டாக இருக்கீங்க அப்படின்னா அதை பார்த்து மற்றவர்கள் உங்கள் சுயமரியாதையை டேமேஜ் பண்ணுற மாதிரி, இல்லை உங்கள் கெரியருக்கு பிரச்சனை வரா மாதிரியான சூழலை, பிரச்சனையை உருவாக்கத்தான் செய்வாங்க. அதுக்கு பேர் தான் ஆஃபீஸ் பாலிடிக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், சரிங்களா? இது எல்லா ஆஃபீஸ்லேயும் நடக்கும். நீங்கள் ஓவர் பர்ஃபெக்ஷனாக இல்லாமல் சொன்ன சொன்ன வேலையை நீங்கள் செய்கிற மாதிரி ஒரு ஆளாக இருந்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. பட் நீங்கள் ஓவர் பர்ஃபெக்ஷனோட இருக்கிறது மற்றவங்களுக்கு டெஃபினட்டாக ஒரு இன்செக்யூரிட்டியை க்ரியேட் பண்ணியே தீரும். அதனால் நீங்கள் பிரச்சனையை சந்தித்தே ஆக வேண்டும். கலீக்ஸ்னாலையும் உங்களை சக ஊழியர்கள்னாலேயும் உங்களுக்கு பிரச்சனை அப்படின்றது வருது. அது மட்டும் இல்லாமல் பாஸ், முதலாளினாலும் இவங்களுக்கெல்லாம் பிரச்சனை அப்படின்றது வந்து வருது. ப்ராக்டிக்கலாக நம்மளோட லைஃப்பில் சில சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணுறதன் மூலியமாகவே இந்த பிரச்சனையை நம்ம ஈஸியாக சுலபமாக தவிர்த்துக்கலாம். அதாவது இந்த செவ்வாயினுடைய கர்ம பதிவை கொண்ட நபர்கள் ரொம்ப சுலபமாக தவிர்த்துக்கலாம். முதல்ல முதலாளி ஒரு விஷயம் சொன்னால், ஒரு வேலை சொன்னால், அவர் சொன்ன மாதிரி நீங்கள் செஞ்சால் போதும். உங்களோட ஓவர் இன்டெலிஜென்ஸை நீங்கள் எப்பெல்லாம் கொண்டு போய் அந்த வேலையில் திணிக்கிறீங்களோ அப்போல்லாம் உங்களுக்கு பிரச்சனை அப்படின்றது வரும். நிறைய செவ்வாயினுடைய கர்ம பதிவை கொண்ட நபர்களை நான் அப்சர்வ் பண்ணியிருக்கிறேன். இப்போ முதலாளி ஒரு வேலை சொல்கிறாங்கன்னு வைங்களேன், மார்க்கெட்டுக்கு போய் இந்த கடையில் இவ்வளோ ரூபா கொடுத்து இந்த பொருளை வாங்கிட்டு வான்னு சொல்கிறாருன்னு வைங்களேன், இவர் என்ன தெரியுமா பண்ணுவார்? கணக்கு போடுவார் மைண்டில். மார்க்கெட் இங்கேருந்து 5-6 கிலோமீட்டர் தள்ளி இருக்குது, பெட்ரோல் செலவு என்ன ஆகுறது, போயிட்டு வர டைம் என்ன ஆகுறது, அது இல்லாமல் இவர் சொல்கிற கடையில் பொருள்லாம் ரொம்ப விலை விற்கும். அதனால நம்ம என்ன பண்ணுவோம், பக்கத்தில் இருக்க கடையிலே போய் ஒரு நல்ல சீப் அண்ட் பெஸ்ட்டாக ஒரு பொருளை வாங்கிட்டு வந்துடுவோம்னு போய் வாங்கிட்டு வந்து முதலாளிகிட்ட கொடுப்பாரு. இது முதலாளியை முகம் சுழிக்க வைக்கும். நிறைய செவ்வாயினுடைய கர்ம பதிவை கொண்ட நபர்கள் முதலாளி ஒரு விஷயம் சொன்னால் அதை ஏன் சொல்கிறாங்க அப்படின்னு யோசிக்கிறதே கிடையாது. அவங்களுக்கு எது சரின்னு படுதோ அதை செஞ்சுட்டு வந்து நிற்க வேண்டியது. முதலாளியோட இடத்துல இருந்து பார்க்கும்போது மட்டும்தான் அவர் ஏன் மார்க்கெட்டுக்கு போக சொன்னார், ஏன் குறிப்பிட்ட ஒரு கடையில் விலை அதிகமாக இருந்தாலும் பரவாயில்லன்னு பொருள் வாங்க சொன்னார் அப்படின்றதுக்கான காரணம் அவருக்கு தான் தெரியும். உங்களோட வேலை, நீங்கள் தொழிலாளி, அவர் என்ன சொல்கிறாரோ அதை பர்ஃபெக்டாக எக்ஸாக்டாக செஞ்சுட்டு வந்து நிற்க வேண்டியது மட்டும்தான் உங்களோட கடமை. நிறைய செவ்வாயினுடைய கர்ம பதிவை கொண்ட நபர்கள் இதை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம அவங்களுக்கு என்ன செய்யணும்னு தோணுதோ அதை செய்ய முற்படுகின்றார்கள், முயற்சி செய்கின்றார்கள். இதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எவ்வளோ வேலையில் பர்ஃபெக்டாக இருந்தாலும், அவங்க எவ்வளோ வேலையில் கரெக்டாக இருந்தாலும் தகுந்த நேரத்தில் ப்ரொமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ ஹைக்கோ கிடைக்கிறதே இல்லை. ஒரு முதலாளியோட பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து 500 ரூபா தான் ஹைக்கு போடுவேன், 1000 ரூபா தான் ஹைக்கு போடுவேன், இஷ்டம் இருந்தால் வேலை செய், இல்லையா வேற இடத்துக்கு கூட போய்க்கோ, ஆனால் ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட் எல்லாம் கேட்காத அப்படின்னு சொல்லி நிறைய செவ்வாயினுடைய கர்ம பதிவை கொண்ட நபர்கள் ஹியூமிலியேட் செய்யப்படுறதை நம்மளால் பார்க்க முடியுது. அதாவது ஒரு முதலாளியோட பார்வையிலிருந்து அவங்க எப்படி பார்க்குறாங்க அப்படின்னா, உனக்கு நான் வந்து ப்ரொமோஷனும் கொடுக்க மாட்டேன், இன்க்ரிமெண்ட்டும் கொடுக்க மாட்டேன், அதே மாதிரி உன்னை வேலையை விட்டு போகணும்னு நான் சொல்ல மாட்டேன், செய்கிற வரைக்கும் செய், நீ எப்போ ரொம்ப ப்ரொமோஷனு எனக்கு ஹைக் வேணும், எனக்கு இன்க்ரிமெண்ட் வேணும்னு சண்டை போடுறியோ அப்போ நீ வேலையை விட்டு நிற்கிறதுனா நின்றுவா அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு முதலாளியோட பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து பாருங்களேன், நான் ஒரு வேலை சொன்னால் அந்த மாதிரி வேலையை செய்யறதுக்கு, அதை எக்ஸாக்டாக செய்யறதுக்கு தான் எனக்கு ஒரு வேலைக்காரன் தேவை. அப்படி இருக்கும்போது நான் ஒரு வேலை சொன்னால் நீ ஒரு வேலை செய்வ அப்படின்னா நீ போய் அதுக்கு சொந்த தொழில் பண்ணிக்கோ, நீ எதுக்கு இன்னொருத்தர் கீழே வேலை செய்கிற? நீ நினைக்கணுன்ற மாதிரி தான் ஒரு வேலையை செய்வேன்னா நீ போய் ஏதாவது சொந்தமாக தொழில் பண்ணிக்கோப்பா, நீ எதுக்குப்பா ஏன்ட்ட வேலைக்கு வர அப்படின்ற திங்கிங்ல தான் நிறைய முதலாளிகள் இருக்காங்க. இப்போ பாருங்க, உங்களோட ஓவர் இன்டெலிஜென்ஸ், ரொம்ப சாமர்த்தியத்தனமாக நீங்கள் நடந்துக்கிற இந்த ஆட்டிடியூட், இந்த கேரக்டர் எல்லாமே எதுக்காவது பிரயோஜனப்பட்டதா? இது எல்லா செவ்வாய் கர்மாவை பார்த்தும் நான் கேட்கக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்குது. கன்சல்டேஷன்லேயும் இதை நான் கேட்கறது உண்டு. உங்களோட ஓவர் இன்டெலிஜென்ஸாக எதுக்கு நீங்கள் அங்கே போய் ப்ரூவ் பண்ணுறீங்க இல்லை காமிக்கிறீங்க? First try to satisfy your boss. உங்கள் முதலாளி என்ன சொல்கிறாங்களோ அதை எக்ஸாக்டாக செஞ்சு பழகுங்க. First try to satisfy your boss. அதுக்கப்புறம் உங்களோட ஓவர் இன்டெலிஜென்ஸை சஜஷனாக எப்பயாவது கொண்டு போய் அவங்க காதில் நம்ம சொல்லலாம், அவ்வளோதான் முடியுமே தவிர சஜஷனை கூட நீங்கள் வந்து சார் நீங்கள் இப்படி செஞ்சு பாருங்க சார், இப்படி செஞ்சால் அப்படி வரும் சார் அப்படின்லாம் யாரும் போய் சொல்ற முடியாது முதலாளிகிட்ட. இதை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அதனால் செவ்வாயினுடைய கர்ம பதிவை கொண்ட நபர்கள் முதலாளியை முதல்ல திருப்திப்படுத்த பாருங்க. அதன் பிறகு உங்களோட ஓவர் இன்டெலிஜென்ஸ் எல்லாம் அங்கே காமிக்கலாம், உங்களோட பர்ஃபார்மன்ஸ்லாம் அதுக்கப்புறம் காமிக்கலாம்.
அப்படி இல்லாமல் நான் செய்கிறத தான் செய்வேன், என் இஷ்டத்துக்கு நான் செய்வேன் அப்படின்னு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா, நீங்கள் என்னதான் ஓவர் பர்ஃபெக்ஷனிஸ்டாக இருந்தாலும் அதை யாரும் விரும்ப மாட்டாங்க. அண்ட் இதை கூட உள்ள கலீக்ஸும் பயன்படுத்திப்பாங்க. கூட வேலை செய்யக்கூடிய நபர்களும் உங்களை எப்படா காலி பண்ணிட்டு உங்கள் இடத்துக்கு வரலான்னு உங்கள் கீழே இருக்கிறவங்களாம் வெயிட் பண்ணுவான், உங்களை சுற்றி இருக்கிறவங்களும் பாலிடிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனால் இதை தவிர்த்து கொள்ளவும். செவ்வாயினுடைய கர்ம பதிவை கொண்ட நபர்கள் இந்த நேச்சர், இந்த மாதிரியான சின்ன சின்ன தவறுகளை நீங்கள் பண்ணாமல் இருந்தாலே உங்களுக்கு சரியான நேரத்தில் சரியான க்ரோத் அப்படின்றது டெஃபினட்டாக இருக்கும். இதை வந்து செவ்வாயினுடைய கர்ம பதிவை கொண்ட நபர்கள், இந்த கிருத்திகை, பூரம், மூலம், ரேவதி இவங்க மட்டும் பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறது இல்லை. இது வந்து ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த புதனினுடைய ஆதிபத்திய நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா, அவங்களுமே இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறதை நம்மளால பார்க்க முடியுது. ஆமாம், உங்களுக்கு கெரியர்னால உடல் நலம் பாதிக்கப்படுது அப்படின்னா அதுக்கு மேஜர் ரீசன் வந்து செவ்வாய் கர்மாவாக இருப்பதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஒரு 80 to 90% of people எனக்கு ஒர்க்குனால என்னோட லைஃப் ஸ்டைல் பாதிக்கப்படுது, இல்லை அதாவது எனக்கு வந்து ஹெல்த் இஷ்யூ, லைஃப் ஸ்டைல் இன்னைக்கு எல்லாருக்குமே பாதிக்கப்படுது ஒர்க்குனால, அதை நம்ம எதுவும் பண்ண முடியாது. ஹெல்த் ரொம்ப அஃபெக்ட் ஆகுது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள், ஒர்க்குனால நான் என்னோட ஒர்க் நேச்சர்னாலே நான் டெய்லி டெய்லி நான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களோட ஜாதகத்தை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா பலரோட ஜாதகத்தில் இந்த செவ்வாயினுடைய கர்ம பதிவு அப்படின்றது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். 10ஆம் பாவத்தோட, லக்னத்தோட, 6ஆம் பாவத்தோட இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சனியினுடைய பிளேஸ்மெண்ட், எதர் சனி போய் அங்கே உட்காந்துருப்பாரு, இல்லை 11ஆம் அதிபதி சம்மந்தப்பட்டிருக்கும், இல்லைனா கிருத்திகை, பூரம், மூலம், ரேவதி மாதிரியான நட்சத்திரங்கள் டெஃபினட்டாக சம்மந்தப்பட்டிருக்கும். காரணம் என்னன்னா, ஒர்க்கை ஒர்க்காக பார்க்காம அதை ரொம்ப சீரியஸாக, அது என்னமோ ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் மாதிரி அது ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கக்கூடிய நபர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாயினுடைய கர்ம பதிவை கொண்ட நபர்கள். இந்த இடம் இல்லைன்னா வேற இடம் அப்படின்னு யோசிக்கவே மாட்டாங்க. அவங்களோட இடத்த நிலைநாட்டி கொள்வதற்காக, அவங்களோட இடத்த ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சுக்கணும், அவங்களோட பேஸ்மெண்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்றதுக்காக மற்ற எல்லா விஷயத்தையும் சாக்ரிஃபைஸ் பண்ணக்கூடிய நபர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாயினுடைய கர்ம பதிவை கொண்ட நபர்கள். அதிலும் ஹெல்த் இஷ்யூன்னு வரும்போது என்ன மாதிரியான பிரச்சனைகள் இவங்க சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து blood pressure, BP, hypertension and muscles and joints pain. இந்த பிரச்சனை, இந்த 3 பிரச்சனை இந்த செவ்வாயினுடைய கர்ம பதிவை கொண்ட நபர்களுக்கு இருக்குது அப்படின்னா கெரியரில் உங்களோட அப்ரோச்சை நீங்கள் மாற்றியே ஆகணும். நீங்கள் மாற்றவில்லை என்றால் இந்த நோய்க்காக தினம் தினம் நீங்கள் மருந்து சாப்பிட வேண்டியது கட்டாயமாகிவிடும். அதுக்கப்புறம் நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய பணமெல்லாம் ஹாஸ்பிட்டலுக்கே போய் சேர்ந்துடும். ஸோ அதனால் செவ்வாயினுடைய கர்ம பதிவை கொண்ட நபர்கள் கெரியர் ரொம்ப முக்கியம்தான். வேலை அப்படின்றது எல்லாருக்குமே ரொம்ப முக்கியம்தான். ஆனால் அது உங்கள் உடல்நிலையை பாதிக்கிற அளவுக்கு அதை கொண்டு போகக்கூடாது, அந்த எக்ஸ்ட்ரீமுக்கு அதை கொண்டு போகக்கூடாது. அப்போது எய்தர் நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடம், அந்த இடத்துல ஏதோ தப்பு இருக்குது, அதாவது அவங்க உங்களுக்கு ப்ரொமோஷன் கொடுக்க ரெடியாக இல்லை, உங்களை வந்து அடுத்த லெவலுக்கு தூக்கி விடுறதுக்கு அவங்க ரெடியாக இல்லை. அப்படி இல்லை என்றால் உங்ககிட்ட ஏதோ இப்போ நான் முன்னாடி சொன்ன மாதிரியான தவறுகள் நீங்கள் ஏதாவது உங்கள் கெரியரில் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஸோ உங்களோட அப்ரோச்சை கொஞ்சம் மாற்றி பாருங்கள். இல்லையா ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறீங்க, அதிலும் குறிப்பாக மசில்ஸ் அண்ட் ஜாயின்ட்ஸ் பெயின் ரொம்ப வருது, ஹைப்பர் டென்ஷன் மாதிரியான பிரச்சனைகள்லாம் வருது அப்படின்னா உடனடியாக நீங்கள் அந்த ஆஃபீஸை விட்டு வேறு ஆஃபீஸில் போய் வேலை செய்கிறது ரொம்ப நல்லது. அதாவது ஒரு இடமாற்றத்தை நீங்கள் அந்த சமயத்தில் செய்வது ரொம்ப நல்லது. நல்ல கர்மா கெட்ட கர்மா அப்படின்றதெல்லாம் விட அந்த பிடிவாதம் அப்படின்ற ஒரு குணம் இருக்கு இல்லையா? ஏதாவது ஒரு விஷயத்தில் அவங்க கம்ஃபர்டபுள் ஆகிடுவாங்க. ஒரு ஒரு திங்கிங்கில், ஒரு தாட் ப்ராசஸில் அவங்களுக்கு அந்த திங்கிங் தாட் ப்ராசஸ், அவங்களுக்கு அந்த மைண்ட் செட் ஒரு மாதிரி கம்ஃபர்டபுளாக இருக்கும். எய்தர் அதை பிடிச்சிக்கிட்டு அதையே வாழ்க்கை ஃபுல்லாக அப்ளை பண்ணுறது. அப்படி இல்லைன்னா ஒரு விஷயத்தை நான் செஞ்சால் இப்படி தான் செய்வேன், இது வேணும்னா வேணும், இது வேணான்னா வேணாம் அப்படின்ற மாதிரி யார் ஒருத்தர் ரொம்ப முரட்டுத்தனமாக பிடிவாதத்தில் இருக்கிறாங்களோ அவங்க தான் கடைசியில் பாதிக்கப்படுறது. ஸோ இந்த மாதிரி பிடிவாத குணத்தை வேணால் நீங்கள் கெட்ட கர்மா அப்படின்னு நீங்கள் வச்சுக்கலாம். பட் ஆனால் எல்லாருக்குமே கர்மா அந்தந்த சமயத்தில் அவங்களுக்கு எப்படி எந்தெந்த வகையில் அவங்களுக்கு சொன்னால் புரியுமோ அந்தந்த வகையில் வந்து பிரச்சனையை கொடுத்து கர்மா ஒரு விஷயத்த அவங்களுக்கு புரிய வைக்குது. பட் ஆனால் ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அதை நம்ம பிரச்சனையாக பார்க்குறோமே தவிர ஏன் அந்த பிரச்சனை வந்தது, எதுக்காக அந்த பிரச்சனை வருது, நமக்கு பின்னாடி ஒருத்தன் ஆஃபீஸில் வேலைக்கு சேர்ந்தானே அவன் எப்படி நமக்கு முன்னாடி இன்க்ரிமெண்ட் ப்ரொமோஷன்லாம் வாங்கிட்டு போகிறான், இப்படிலாம் யோசிக்காம நான் செய்கிறது தான் கரெக்டு, நான் இப்படி தான் வேலை செய்வேன் அப்படின்ற மாதிரி பிடிவாதமாக இருக்காங்க இல்லையா? அந்த குணம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட கெரியருக்கு மிகப்பெரிய ஒரு பாதகத்தை உண்டு பண்ணுது. இது வந்து செவ்வாய் கர்மா செய்யக்கூடிய ஒரு தவறை நம்ம இந்த பதிவில் அட்ரஸ் பண்ணுறோம். இதே மாதிரி எல்லா கர்மாக்குமே சில கம்ஃபர்ட் ஜோன், சில பிடிவாதங்கள் அப்படின்னு இருக்கு. ஒரு உதாரணத்துக்கு நீங்க எடுத்துக்கோங்களேன், மகாபாரதத்துல பீஷ்மர்ன்ற கேரக்டர் வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான கேரக்டர். தன்னை எதிர்த்து யார் வந்தாலும் அவங்க வந்து போர்ல தோத்து போகணும், தான் தான் வெற்றி அடையணும் அப்படின்ற மாதிரி ஒரு வரத்தை வாங்கி வச்சிருந்தாரு. நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா, கௌரவர்கள் பாண்டவர்களுக்கு இடையில வரக்கூடிய சண்டையில கௌரவர்கள் கெட்டவர்கள் அப்படின்றது பீஷ்மருக்கு ரொம்ப நல்லா தெரியும். இருந்தும் என்ன பயன்? கௌரவர்களை ஆதரித்து தானே அவருக்கு போருக்கு போறாரு. நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியும். இருந்தாலும் தான் செய்த சத்தியம், நான் ஒரு உத்தமன், நான் ஒரு சத்தியவான் அப்படின்றத ப்ரூவ் பண்றதுக்காக அநீதிக்கு குரல் கொடுத்து தானே அவர் அந்த போருக்கு போனாரு. இதுக்கு பேர் தான் நான் பிடிவாதம்னு சொல்றேன். இந்த மாதிரி ஒவ்வொரு கர்மாக்கும் சில பிடிவாதங்கள், சில கம்ஃபர்ட் ஜோன் இருக்கும். அதை அவங்க தகுந்த நேரத்துல மாத்தியே தீரணும். அந்த ஆட்டிடியூடை, அந்த பிடிவாதத்தெல்லாம் அவங்க மாத்தல, அந்த மைண்ட் செட் அவங்க மாத்தல அப்படின்னா ஒண்ணுமில்ல, கன்னத்துல அரைஞ்சி செல்லமா இப்படி தட்டி கர்மா நமக்கு ஒரு பாடம் எடுக்கும். அப்பவே நம்ம கத்துக்கல அப்படின்னா நம்ம கதையை முடிக்கிற அளவுக்கு கொண்டு போய் உயிர் பயத்தை காட்டும் கர்மா. அந்த சமயத்தில் போய் நம்ம ரியலைஸ் பண்ணி, ச்சே நம்ம தப்பு தான் போல, நம்ம இதை மாற்றி ஆகணும் அப்படின்னு சொல்லி நமக்கு பாடம் எடுக்கும். அப்போ நம்ம புரிஞ்சுப்போம். ஸோ அது செல்லமாக இப்படி கன்னத்தில் தட்டும் போதே நம்ம ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, வாழ்க்கையில் யாராக இருந்தாலும், எந்த ஜாதகத்தை சேர்ந்த நபராக இருந்தாலும், உங்கள் ஜாதகம் எவ்வளோ மட்டமான ஜாதகமாக இருந்தாலும் நீங்கள் சீக்கிரம் அடுத்தடுத்த லெவல் போகலாம். அதனால தான் நம்ம வந்து அடிக்கடி நம்ம பதிவில் சொல்கிறது உண்டு, ஜாதகத்தில் நல்ல ஜாதகம், உத்தமமான ஜாதகம், சுத்த ஜாதகம், இது கெட்ட ஜாதகம், கேடுகெட்ட ஜாதகம்லாம் ஒன்று கிடையவே கிடையாது. எல்லாருக்குமே முன்னேறுவதற்கான வழி டெஃபினட்டாக அவங்கவுங்க ஜாதகத்தில் இருக்குது. அதை எப்படி நீங்கள் பயன்படுத்திக்கலாம், உங்கள் ஜாதகத்தை எப்படி நீங்கள் சாதகமாக பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்றதுக்கான டிப்ஸை சொல்லக்கூடிய இடத்துல தான் நம்ம இருக்கோம். ஸோ அதனால் யாருமே இப்படி ஆயிடுச்சு, இதுலேருந்து வெளியே வர முடியாதா, இதை மாற்றிக்கவே முடியாதா, வேற வழியே கிடையாதா அப்படின்ற மாதிரி திங்கிங்லலாம் இருக்கவே வேண்டாம். எல்லாருக்கும் டெஃபினட்டாக வழி இருக்குது. ஸோ இதைத்தான் இந்த பதிவில் நான் சொல்லணும்னு நினச்சேன். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். கர்மம் அறிந்து தர்மம் செய்வோம். நான் Rahul Singaravel. நன்றி.